அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு தவமாய் தவமிருந்து காத்திருந்த அந்த 7 நாட்கள் முன்னேற்றத்தின் உச்சிக்கே கொண்டு செல்லும் இந்த வாரம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சூரியனும் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும் புதனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி விருச்சிக ராசினியர்களான நீங்கள் ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள், வாஸ்து சம்பந்தமான தகவல்கள், நவகிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று நாம் எப்படி வழிபட வேண்டும், பரிகாரங்கள் செய்யும் முறைகள் என்ன என்பது குறித்தான பல தகவல்களை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் சேனல் பேஜ்ல கொடுத்திருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இவ்வளவு நாட்களாக தவமாய் தவமிருந்து காத்திருந்த அந்த 7 நாட்களான அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி புதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் வந்து சேருகிறாரு. அதாவது துலாம் ராசியில் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சுக்கிரனோடு வந்து இணைகிறாரு. 8க்குரியவன் 12க்கு செல்வதால் எதிர்பாராத லாபங்கள், எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் சுக்கிரன் 12இல் இருப்பதால் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குது. சூரியன் 11இல் இருப்பதால் தொட்டது துவங்குங்க. உங்களுக்கு தேவையான அரசாங்க காரியங்கள்ல சாதகமாக நடைபெறுங்க. அதே போல் உங்களுடைய முயற்சிகளுக்கு அரசாங்க ஆதரவும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் குரு 2, 5க்குரியவர் தன குடும்ப அதிபதியான அவர் 7ஆம் இடத்தில் இருப்பதும் அங்கிருந்து ராசியை பார்ப்பதும் ராசிக்கு பலத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கணவன் மனைவி உறவுகள் நல்லபடியாகவே இருக்குங்க. அமைதி நிலவும் உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசிக்கு 11இல் கேது இருப்பது உங்களுடைய திட்டங்களை நல்ல விதமாக நடத்தி கொடுக்கும் என்பதால் கவலை இல்லாத ஒரு வாரமாதான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரது பார்வை தனஸ்தானத்தில் பதிவதால பொருளாதார நிலை உயர இருக்குதுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்க இருக்கு. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதால் வருமானம் உயருங்க. எதிலும் உங்களுடைய கை ஓங்கியே இருக்கக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மனையில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. வருங்காலத்தை வளமாக்கி கொள்ள எடுத்த புது முயற்சிகள்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. வீடு இடம் வாங்குவது பற்றி சிந்திப்பீங்க. ஒரு சிலர் அந்த முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3, 4 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் அஷ்டம சனி வக்ரம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. கல்விக்காகவும் கலைக்காகவும் எடுத்த முயற்சிகள் அனைத்துமே கை கூட இருக்குது. மனை கட்டி குடியேறுவது அல்லது கட்டிடம் பழுது பார்ப்பது, சொத்துக்கள் வாங்குவது பற்றி யோசிப்பீங்க. அந்த முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழிலுக்கான மூலதனம் கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது மாற்றங்கள் மாற்று இனத்தவர்கள் கை கொடுத்து உதவுவாங்க. புது முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. வாழ்வில் திருப்புமுனை உண்டாகக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளின் மேல் படிப்பு சம்பந்தமாகவோ அல்லது வேலை நிமித்தமாகவோ வெளிநாடு செல்வதற்கு முயற்சி எடுத்திருந்தால் அதில் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான துலாம் ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு 7, 12 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். இப்ப சுக்கிர பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. வரவை காட்டிலும் செலவு கூடுதலாக இருந்தாலும் கூட வாழ்க்கை தேவைகள் முழுவதும் பூர்த்தியாக கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இளைய சகோதரத்தோடு இணக்கம் ஏற்படுங்க. குறிப்பா பாக பிரிவினை உங்களுக்கு சுமூகமாக முடியுங்க. வரன்கள் வாசல் தேடி வந்து நழுவி போன வரன்கள் மீண்டும் வந்து சேர இருக்கு. தொழில் செய்வோர் கிளை தொழில் தொடங்கும் வாய்ப்பு உண்டுங்க. இந்த முயற்சிகளுக்கு தேவையான நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் எளிதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் இருப்பதால உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் புதன் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான துலாம் ராசியில் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சுக்கிரனோடு இணைகிறாருங்க. அதாவது இந்த இணைவு என்பது புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறது. எனவே பொருளாதாரத்தில் உச்ச நிலையை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழிலை விரிவு செய்யும் முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும் விதமா அமையிருக்குது. செல்வாக்கு மிக்க ஒருவரால் செயல்பாடுகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரத்தை வழங்குவாங்க. திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பது கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசினியர்களில் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் அதிகரிக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய அளவிற்கு லாபம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் அதிகாரத்தை பெறக்கூடிய ஒரு வாரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து மகிழ்ச்சியை தருங்க. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவு கிடைக்கும் விதமா அமைஞ்சிருக்குது. பெண்மணிகளுக்கு வரன்கள் வாசல் தேடி வருங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் இருக்குதுங்க. இருந்தாலும் கூட மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் உள்ள சனியால் சில எதிர்பாராத உடல் நல பாதிப்புகள் ஏற்படலாங்க. மனதில் குழப்பம் அதிகரிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு 5இல் உள்ள ராகுவால் பிள்ளைகள் பற்றிய அச்சம் தலை தூக்குங்க. அவர்களை பற்றிய தவறான புரிதல்கள் ஏற்பட்டு மன அமைதி கெடலாங்க. வேலை சுமை பொறுப்புகளும் சற்று அதிகமாகவும் சக்திக்கு மீறிய உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அஷ்டம செவ்வாய் இருப்பதால் செவ்வாய்க்கிழமை முருகனை வணங்குங்க. சிவப்பு மலர் சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.